எல்லா விளக்குகளையும் அணைக்க வேண்டிய எதிர்த்தரப்பில் பத்து பன்னிரண்டு இடங்களில் அடுப்பு எரிகிறதே, என்ன காரணம் என்று அலெக்சாண்டர் கேட்டார். இந்த படத்தில் அலெக்சாண்டரின் படைகளுக்கு சமைப்பதற்கு ஒரு இடத்தில் அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. நாமே இந்த ஒரு அடுப்பை எரிப்பதற்கு தயங்கி தயங்கி எரிக்கிறோம். என்றால் உணவு தயாரிக்க வேண்டும். இந்த வெளிச்சத்தை பார்த்து படைகள் இருப்பதை கண்டுபிடித்து அவர்கள் தாக்கிவிடக்கூடும் என்பதால் நெருப்பை எரிக்க மாட்டார்கள். நாம் ஒரு இடத்தில் எரிப்பதற்கே இவ்வளவு மனப்பாராட்டத்தோடு இருக்கிறோம். அவர்கள் ஏழு எட்டு இடத்தில் எரித்துக் கொண்டிருக்கிறார்களே, என்ன விளையாட்டு இது என்று அலெக்சாண்டர் கேட்டபோது ஒற்றர்கள் சொன்னார்கள், இந்தியாவில் ஜாதி பிரிவுகள் இருக்கிறது. ஒருவன் சமைத்தால் இன்னொருவன் சாப்பிட மாட்டான். இவன் சாப்பிடுகிற இடத்தில் அவன் சேர்ந்து சாப்பிட மாட்டான். இவனும் அவனும் ஒன்றாக சாப்பிட மாட்டான். ரொம்ப எளிமையாக சொன்னால் அந்த ஜாதிக்கு ஒரு அடுப்பு, இந்த ஜாதிக்கு ஒரு அடுப்பு, இந்த ஜாதிக்கு ஒரு அடுப்பு என்று ஏழு எட்டு அடுப்பு இந்தியாவில் எரிகிறது என்றார்கள். இன்னைக்கும் இறந்த பிறகு எரிப்பதற்கும் ஏழு எட்டு மயானங்களை வைத்திருக்கிற நாடு தானே இந்த நாடு. ஏழு எட்டு அடுப்பு இருக்கிறது என்று சொன்னபோது அலெக்சாண்டர் சொன்னார், ஒற்றுமையாக இல்லாமல் ஒரு இடத்தில் உண்டு சமைக்காமல் ஏழு எட்டு இடங்களில் அடுப்பெரித்து சாப்பிடும் இந்த படையை வெல்வதற்கு நான் தேவை இல்லை என்று சொல்லிவிட்டு அலெக்சாண்டர் திரும்பி போய்விட்டார் என்று ஒரு கதை இருக்கிறது. ஆனால் இது கசப்பான கதையாக இருக்கிறது.